Chennai அண்ணா நகரில் உள்ள ஜிஎஸ்டி அலுவலகத்தில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லக்ஷ்மணன் வழங்க கேட்கலாம். லக்ஷ்மணன், இந்த தீ விபத்துக்கான காரணம் என்ன? தீயை அணைப்பதற்கு ஏதேனும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறதா? தீயணைப்பு வீரர்கள் அங்கு வந்திருக்கிறார்களா? விவரங்கள் என்ன சொல்லுங்க. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லக்ஷ்மணன் இணைப்பில் இணைகிறார். அவருடன் பேசலாம். லக்ஷ்மணன், இந்த தீ விபத்துக்கான காரணம் என்ன? தீயை கட்டுப்படுத்துவதற்கு ஏதேனும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறதா? தீயணைப்பு வீரர்கள் அங்கு விரைந்து வந்திருக்கிறார்களா? விவரங்கள் என்ன சொல்லுங்க.
சென்னை அண்ணா நகரில் ஒன்றிய அரசின் ஜிஎஸ்டி ஆணையர் அலுவலகத்தில் இந்த தீ விபத்தானது நடைபெற்றிருக்கிறது. இந்த அளவு தீ விபத்தை பொறுத்தவரைக்கும் இன்று காலை அந்த மின்கசிவு காரணமாக ஏற்பட்டிருப்பதாக முதற்கட்ட விசாரணையில் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அலுவலகத்தின் தரைத்தளத்தின் பற்றிய தீப்பற்றியானது அடுத்தடுத்த பகுதிகளுக்கு பரவி வருவதாகும். இது குறித்து தீயணைப்பு துறையினர்களுக்கும் தகவல் தெரிவித்தவுடன் ஐந்து தீயணைப்பு வீரர்கள், அதாவது மயிலாப்பூர், திருவல்லிக்கேணி, எழும்பூர் உள்ளிட்ட ஐந்து தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று இந்த தீயை அணைக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டனர். அரை மணி நேரம் போராடி இந்த தீயினையும் அணைத்துள்ளனர். குறிப்பாக மின்கசிவு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என முதற்கட்ட விசாரணையில் தற்பொழுது இந்த தீயணைப்பு துறையினர் தகவலும் தெரிவிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக ஆறு வாகனங்கள், அதாவது ஆறு வாகனங்கள் மூலம் இந்த மழை தண்ணீரை பீச்சடித்து இந்த தீயணைப்பை கட்டுப்படுத்தி இருக்கிறனர். குறிப்பாக தரைத்தளத்திலிருந்து அடுத்த இரண்டு தளம், அதாவது முதல் தளம், இரண்டாவது தளம் என அடுத்த இரண்டு தளங்களுக்கு இந்த தீ பரவி உள்ளதாகவும், அடுத்தடுத்து ஒரு மணி நேரத்தில் அதிகமான அந்த தீ பரவி புகைமூட்டமாக காணப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அங்கிருக்கக்கூடிய பகுதி மக்கள் மற்றும் இந்த அங்கிருக்கக்கூடிய அந்த அலுவலர்கள் தொடர்ந்து தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் உடனடியாக அந்த தீ அணைக்கும் விதத்தில் தொடர்ந்து பணிகளை மேற்கொண்டு தற்போது அந்த தீயை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளனர். முதற்கட்ட விசாரணையில் மின்கா மின்சார கசிவு காரணமாக இந்த தீயணைப்பு ஏற்பட்டது எனவும், மேலும் இந்த விபத்தில் பல்வேறு இந்த டாக்குமெண்ட், அதாவது இந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட்ஸ், மேலும் இந்த பல்வேறு சேதங்கள் நடைபெற்றதாகவும் கூறப்பட்டது. இது மட்டுமல்லாமல் பல்வேறு பொருட்களும் சேதமடைந்ததாகவும் கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சேதத்தினை கண்டறியும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளும் தீயணைப்பு துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக முக்கிய ஆவணங்கள், அங்கு இருக்கக்கூடிய ஆவணங்கள் தீயில் இருந்து சேதமாகியிருப்பதாகவும், மேலும் அங்கு இருக்கக்கூடிய அந்த மேசைகள் முழுவதும் சேதமடைந்திருக்கும், மேலும் இந்த மடிக்கணினிகள், அப்புறம் லேப்டாப் போன்ற அந்த முக்கிய உபகரணங்கள் அதிகமாக சேதமடைந்திருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. அதனை ரெஸ்கியூ பண்ணும் விதமாக இந்த பணிகளானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதனை அந்த பணிகள் முழுவதும் அப்புறப்படுத்தப்பட்டு முழுமையான காரணம், அதாவது இந்த தீ விபத்திற்கான காரணம் என்னவென்று தொடர்ந்து ஆலோசிக்கப்பட்டு மேலும் அதற்கான ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி லக்ஷ்மணன்.